நீவீர் நடத்தும் ஆட்சி மக்களை மென்மேலும் மேன்மையடையச் செய்யட்டும். நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு.
ஓசூர் தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 49,353 பேருக்கு வேலை, 55,711 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்க இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற வருமாறு பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு மதியழகன் அவர்களே, திரு பிரகாஷ் அவர்களே, திரு ராமச்சந்திரன் அவர்களே, மேயர் திரு சத்யா அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கணேஷ்குமார் IAS அவர்களே, உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, அரசு உயர் அலுவலர்களே, பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, என்னுடைய பேரன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளை, தாய்மார்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இரும்பின் தொன்மையை நிறுவ உதவிய மயிலாடும்பாறையினுடைய அகழ்வாய்வு நடத்த வரலாற்று பழமையும் புகழும் கொண்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஒரு மாபெரும் மாநாட்டை போல் ஏற்பாடு செய்திருக்கிறார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் நம்முடைய அருமை சகோதரர் சக்கரபாணி அவர்கள்.
பேரை போல இனிமையானவர் சக்கரபாணி. கொடுத்த வேலையை எடுத்த வேகத்தில் முடிச்சு காட்டுறது தான் அவருடைய ஸ்டைல். கடந்த அதிமுக ஆட்சியோட 10 ஆண்டு கால நெல் கொள்முதலை விட நம்ம திராவிட மாடல் ஆட்சியில கடந்த 4.5 ஆண்டு காலத்தில் 6 லட்சம் மெட்ரிக் டன் அதிகமாக நெல் கொள்முதல் செஞ்சு தொடர்ந்து தரமான அரிசி வழங்கி இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அளவுக்கு 7,33,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரையுடன் கூடிய நெல் சேமிப்பு தளங்கள் கட்டி நெல்லை பாதுகாப்பாக சேமித்து வைக்கிறது என்கிற அந்த சிறப்பான ஒரு பணியை நிறைவேற்றி தந்தவர் தான் நம்முடைய அமைச்சர் சக்கரபாணி அவர்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதேபோல் இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகளாக நம்முடைய அன்புக்குரிய பிரகாஷ் அவர்களும் மதியழகன் அவர்களும் திரு ராமச்சந்திரன் அவர்களும் அதேபோல் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் மிக சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள். எப்பொழுது என்னை சந்திக்க வந்தாலும் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கான கோரிக்கைகளை கொடுப்பார்கள். கொடுப்பது மட்டுமல்ல, அதை நிறைவேற்றிக் கொண்டுதான் செல்வார்கள். அதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு நான் வந்தவுடன் அமைச்சரும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் சரி, மாவட்டம் எப்படி இருக்கு என கேட்டவுடன் அவர்கள் ஒட்டுமொத்தமாக சொன்னது, நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் மிக சிறப்பாக செயல்படுகிறார் என சொன்னார்கள். அவருடைய செயல்பாடுகளுக்கு இன்று உதாரணமாக 2 லட்சத்திற்கு மேற்பட்ட பயனாளிகளே சாட்சியாக உள்ளார்கள். அதேபோல் அவருக்கும் மாவட்டத்தோட அனைத்து துறை அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்ட வளர்ச்சிக்கான அடித்தளங்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில போடப்பட்டது. இரண்டாம் சிப்காட் வளாகம் தொடங்கி ஓசூர் போச்சம்பள்ளி மின் நிலையங்கள், விஸ்வநாதபுரம் ஐடி பூங்கா, ஓசூர்ல மின்னணு தொழில் வளாகம்னு என்னால் மிகப்பெரிய பட்டியலையே போட முடியும். அதையும் தாண்டி மகளிர் சுய உதவிக்குழு ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டத்தில் இருந்தபோது இங்குதான் தொடங்கப்பட்டது. நமது ஆட்சியினுடைய முத்திரை திட்டமான மக்களை தேடி மருத்துவம் திட்டம் தொடங்கப்பட்டதும் இந்த கிருஷ்ணகிரி பகுதியிலே தான். இப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் நீண்ட நெடிய உறவு உண்டு. இந்த அரசு நிகழ்ச்சியில இதுவரை நடக்காத அளவுக்கு 1212 ரூபாய் மதிப்பீட்டில் 85,711 பயனாளிகளுக்கு இலவச வீட்டு மனைப்பட்டா வழங்கப்படுது. நகர பகுதிகளில் 5 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களை வசித்து வரக்கூடிய மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குற பணியை நம்ம அரசு வெற்றிகரமா செஞ்சு முடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஊரக பகுதிகளை மட்டும்தான் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டு வந்துச்சு. ஆனா அந்த உரிமையை நகரப்பகுதி மக்களுக்கு வழங்கி வரலாற்று சாதனையை நிகழ்த்தியிருக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு. கிருஷ்ணகிரி நகராட்சியில 1802 பேருக்கும், ஒசூர் மாநகரத்தில் 3222 பேருக்கும் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணகிரி நகராட்சியில 40 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு புறம்போக்குன்னு வகைப்படுத்தப்பட்டிருந்த மனைகளை ரயத்துவாரி நத்தம் மனைன்னு மாத்தி இருக்கிறோம். கிருஷ்ணகிரி நகராட்சியில 3500 பேருக்கும், அதேபோல் ஒசூர் மாநகராட்சியில சுமார் 8150 பயனாளிகளுக்கும் வகைப்பாடு மாற்றி நத்தம் மனைன்னு கணினி பட்டா வழங்கப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான மக்களோட நீண்ட நாள் கனவை நிறைவேற்றியிருக்கிறோம். இதுதான் நம்முடைய சிறப்பான சாதனை. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்ச பிறகு நான் செய்திருக்கக்கூடிய முக்கிய திட்டங்கள் அவற்றை நான் தலைப்புச் செய்திகளாக சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஒசூர் மருத்துவமனையை தரம் உயர்த்த 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் புதிய மற்றும் கூடுதல் கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. ஆழியாளம் அணைக்கட்டு தென்பெண்ணை ஆற்று நீர் மூலமா கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களோட பகுதிகள் பயன்பெற 56 கோடி ரூபாய் மதிப்பீட்டு திட்டம். எண்ணேகொள் அணைக்கட்டு நீரை வறண்ட பகுதிக்கு கொண்டு செல்ல 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல திட்டம். கிருஷ்ணகிரி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பாரூர் ஏரி கிழக்கு பிரதான கால்வாய் அமைச்சு போச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை வட்டங்கள்ல இருக்கக்கூடிய 33 ஏரிகளுக்கு தண்ணீர் நிரப்பும் திட்டத்துக்கு 75 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. கீழ் கெலவரப்பள்ளி அணை மற்றும் அணை பகுதிகளை புனரமைத்து மேம்படுத்தும் பணி 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 4 புதிய துணை மின் நிலையங்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. புதிய வேளாண் காடு வளர்ப்பு திட்டத்தின் கீழ் 2597 விவசாயிகளுக்கு 7,75,000 மரக்கன்றுகள் வழங்கப்பட்டிருக்கு. தானாம்பட்டி, கும்மனூர், மாரம்பட்டி, ஆவலக்கம்பட்டி, எண்ணேகொள், கம்மம்பள்ளி ஆகிய 6 கிராமங்கள்ல 6 மரகத பூஞ்சோலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஓசூர் மாநகராட்சியில 951 கோடியே 37 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 417 திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டு 212 கோடி ரூபாயை 85 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 323 பணிகள் முடிஞ்சிருக்கு. மீதமுள்ள 94 திட்டப்பணிகள் நடைபெற்று வருது. இப்படி நிறைய கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு தேவையான பல்வேறு பணிகள் செஞ்சு தரப்பட்டிருக்கு. நம்ம அரசோட முக்கிய திட்டங்கள் இந்த மாவட்ட பயனாளிகள் பட்டியலில் சொல்லணும்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கு 48 போன்ற முத்திரை திட்டங்களால மட்டும் 6,68,233 பேர் இந்த மாவட்டத்தில் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட தொடர்ச்சியா இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய நான் அறிவிப்புகளை வெளியிடாம போக முடியுமா? போனால் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் என்னை விடுவார்களா? ஆகவே 5 புதிய அறிவிப்புகளை நான் இங்கு வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, தனி ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கும் பல்வேறு கிராம பொதுமக்களும் பழங்குடியினரும் ஒன்றிய தலைமையிடத்துக்கு சென்று வர அதிக தூரம் பயணிக்க வேண்டியிருப்பதால் அஞ்சட்டியை தலைமையிடமாக கொண்டு புதிய ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்படும். இரண்டாவது அறிவிப்பு, கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு மலை கிராமங்களுக்கு 12 கோடி 43 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, கெலமங்கலம் பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கக்கூடிய வகையில் கெலமங்கலம் புறவழிச்சாலை அமைப்பதற்கான விரிவான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கும் பணி தொடங்கப்படும். நான்காவது அறிவிப்பு, ஒசூர் மாநகர NH 44 மற்றும் NH 844 844 ஆகியவற்றை இணைக்கக்கூடிய விதமாக புதிய சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, ஒசூர் மாநகரில் LC 104 104 railway gate பகுதியில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும். இப்படி கிருஷ்ணகிரிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து வளர்த்து வரோம். ஒவ்வொரு தனிமனிதனுடைய கோரிக்கையும் நிறைவேற்றி வருகிறோம். அதனாலதான் மக்கள் கிட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கான ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி வருகிறது.
இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் நியாயமாக 9 மணி அல்லது 10 மணி அளவில் வந்து சேர்ந்திருக்க வேண்டும். நாங்கள் ஒசூர் விமான நிலையத்தில் வந்து 9 மணிக்கு இறங்கினாலும் 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் இங்கே வந்து நிச்சயமாக சேர்ந்திருக்க முடியும். ஆனால் வருகிற வழியெல்லாம் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள், ஆண்கள், முதியவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் சாலை இருமருங்கில் நின்று எங்கள் வாகனத்தை வழிமறித்து வரவேற்று அவர்கள் எங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்கள். ஆகவே அதையெல்லாம் முடித்துவிட்டு இங்கு வந்து சேருவதற்கு தாமதமாக இருக்கிறது. தாமதமாக வந்த காரணத்தால் நான் முதலில் உங்களிடத்தில் வருத்தத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த ஆட்சியின் மீது, இந்த திராவிட மாடல் ஆட்சியின் மீது, அதை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருக்கக்கூடிய என் மீது அவர்கள் காட்டக்கூடிய அந்த பாசம், அந்த அன்பு இன்றைக்கு இங்கே வந்து சேருவதற்கு தாமதமாகி நேர்ந்திருக்கிறது. அதனால்தான் தயவு கூர்ந்து அதை பொறுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டவனாக நின்று கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாத எதிர்க்கட்சிகள் ஆக்கபூர்வமான எந்த விமர்சனத்தையும் வைக்க முடியாமல் வயிற்றெரிச்சல் காரணமாக திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றல என்று பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பழமொழி உண்டு, பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்க அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதுதான் என்னுடைய நினைவுக்கு வருகிறது. நான் கூற விரும்புகிறேன், ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் மட்டுமல்ல, சொல்லாத வாக்குறுதிகளான காலை உணவு திட்டம் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டதா? புதுமை பெண் தேர்தல் அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிறதா? தமிழ் புதல்வன் திட்டம் நாங்கள் வந்தால் இதை நிறைவேற்றுவோம் என்று உறுதி தந்தோமா? நான் முதல்வன் அதை பற்றி குறிப்பிட்டு சொன்னோமா? மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்க 48 குறிப்பிட்டு காட்டியிருந்தோமா? ஆக இவைகளெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே சொல்லாமலேயே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நம் அரசு எப்படி இந்தியாவுக்கே முன்னோடி மாநிலமாக செயல்படுதுன்னு ஏராளமான கட்டுரைகளை பத்திரிகைகள் வெளியிடுது, செய்திகள்ல சொல்றாங்க. இன்னும் சொல்லணும்னா ஏராளமான வட இந்திய யூடியூப் சேனல்கள் கூட ரிசர்ச் செஞ்சு ஆய்வு செஞ்சு திராவிட மாடலை பத்தி அவங்க மாநில மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே சிலருக்கு தெரியல. தெரியலன்னு சொல்றதை விட தெரிஞ்சும் மறைக்க விரும்புறாங்க. பொய்களை பரப்புறதும் களங்கம் கற்பிக்கிறதும் காலங்காலமாக அவங்களுடைய அரசியல். கொள்கையற்ற அந்த கூட்டத்துக்கு அதை தாண்டி ஒன்றும் தெரியாது. மலிவான அரசியல். மலிவான அரசியல் பண்றவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் வாக்களிச்ச மக்களான உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு உண்டு. அதை நான் உணர்கிறேன். அதனால்தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மக்கள் தங்கம் தென்னரசு, கோவி செழியன், எஸ் எஸ் சிவசங்கர் ஆகிய மூன்று அமைச்சர்களும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஊடகங்களை எல்லாம் வரவழைத்து, ஊடக நிருபர்களை எல்லாம் வரவழைத்து நேருக்கு நேராக உட்கார வைத்து அந்த ஊடகங்களுக்கு முன்னாடி மிக தெளிவாக எடுத்து சொன்னார்களே, திமுக வழங்கின 505 தேர்தல் வாக்குறுதிகள்ல 364 நிறைவேற்றி செயல்பாட்டில் இருக்கு. 40 அறிவிப்புகள் அரசினுடைய பரிசீலனை இருக்கு. அந்த வகையில் மொத்தம் 404 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது இல்லாம ஒன்றிய அரசின் பரிசீலனைக்காக நிலுவையில் இருக்கிறது 37 திட்டங்கள். 64 திட்டங்கள் இப்போதைக்கு நிதி காரணமாக எடுத்துக்கொள்ள இயலாத திட்டங்களாக இருக்குன்னு துறைவாரியா பிரிச்சு தெளிவாக மக்களுக்கு விளக்கி சொன்னாங்க. ஆனா நல்லதையெல்லாம் பார்க்க மாட்டேன், கேட்க மாட்டேன், உண்மையை பேச மாட்டேன்னு முடிவோடு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களுக்கு வழக்கம் போல இதெல்லாம் தெரியல. பொய்களை வச்சு கருத்துருவாக்கம் பண்ணலான்னு சிலர் நினைக்கிறாங்க. ஆனா என்றைக்குமே உண்மைக்கு தான் வலிமை அதிகம். நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை, நீட் விலக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல. நாங்க மறுக்கலையே, நல்லா கவனிங்க, இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல. அதுக்காக நாங்கள் முயற்சி செய்யாமல் இருந்தோமா? முயற்சி செய்யாமல் இருக்கிறோமா?
ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே நீட் விலக்குக்கு சட்டமன்றத்தை சட்டமேற்றி அனுப்பினோம். அதை என்ன மாதிரியான சூழ்ச்சிகள் எல்லாம் பண்ணி ஆளுநர் மூலமாக தடுத்தாங்க. இது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். அப்பவும் கடுமையான சட்ட போராட்டம் நடத்தணும். அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ அதை மறைச்சு வச்ச மாதிரி நாடகம் ஆடலையே. அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வந்ததும் ஒன்றியத்தில் நமக்கு ஆதரவான அரசு அமையும் என்ற நம்பிக்கையோடு போராடணும். தமிழ்நாட்டுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவினுடைய இளந்தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு அளிக்கப்படும் உறுதியளித்தார். தமிழ்நாட்டு மக்களான நீங்க புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளில் இந்தியா கூட்டணிக்கு வெற்றியை தந்தீங்க. ஆனா ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி அமைஞ்சது. அதுவும் பெரும்பான்மை ஆட்சி கிடையாது, சிலரோட ஆதரவோட மைனாரிட்டி ஆட்சியாக தான் அமைச்சிருக்காங்க. நாட்டு மக்களுக்கு எதிரான அவங்களோட ஆட்சி நெடுநாள் நீடிக்காது. நான் உறுதியாக சொல்லுகிறேன், நிச்சயம் ஒரு நாள் நம்முடைய மாநிலத்திற்கான உரிமைகளை காக்கிற ஆட்சி அமையும், அமையத்தான் போகிறது. அடுத்து வெளிநாட்டு பயணங்களை பற்றியும் முதலீடுகள் பற்றியும் விமர்சிக்கிறார் திருவாளர் பழனிசாமி அவர்கள். தமிழ்நாட்டை விட்டு தொழில் நிறுவனங்கள் ஓடி போக காரணமாக இருந்த பழனிசாமி இருந்தாலும் அதுக்கு எவ்வளவு முதலீடுகள் வந்திருக்கு, எவ்வளவு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்குன்னு தெளிவாக சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இது எதுவுமே அவருடைய காதுல விழமாட்டேங்குது. 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில கொடுத்த வாக்குறுதிகள், நிறைவேற்ற வாக்குறுதிகள் என்னன்னு அவரால் பட்டியலிட்டு சொல்ல முடியுமா? அதிமுக ஆட்சியுடைய 10 ஆண்டு கால சீர்கெட்ட நிர்வாகத்தால தொழில் முதலீட்டாளர்கள் தலைதெறிக்க அண்டை மாநிலங்களுக்கு ஓடுனாங்களா, மறக்க முடியுமா? அந்த நிலைமையை அப்படியே தலைகீழாக நாம மாற்றி இருக்கிறோம். பழனிசாமி அவர்களும் தான் தன்னுடைய ஆட்சி காலத்தில் முதலீட்டாளர் மாநாடு நடத்தினார். ஒப்பந்தமும் கையெழுத்தானதாக சொன்னாங்க. அதுல பாதி கூட வரலையே. அவரும் வெளிநாடு போனார், முதலீடுகளை ஈர்த்துட்டோம்னு சொன்னார். ஆனா கையெழுத்தாக இருப்பதில் கால்வாசி கூட செயல்பாட்டுக்கு வரல. ஆனா நாம ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு வெளிநாடுகளுக்கு சென்று ஒப்பந்தம் போட்டதுல 77 விழுக்காடு நிறுவனங்கள் வந்திருக்கு.
மீதமுள்ளவையும் தொடங்கக்கூடிய பணியில் இருக்கு. நான் உறுதியோடு சொல்றேன், தமிழ்நாட்டை இந்திய அளவில் இல்ல, தெற்காசியாவிலேயே முன்னேறிய மாநிலமாக நிச்சயம் உருவாக்கி காட்டுவேன். இதுதான் என்னுடைய உறுதி. அவதூறுகள், பொய்கள், வீண் பழிகள், இதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடியவன் நான் அல்ல. 50 வருஷமா அதையெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துல உங்க முன்னாடி நிற்கிறேன். 2026 தேர்தலை நிச்சயம் வெற்றி பெறுவோம். அடுத்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான். மக்கள் தயாராக இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மக்களாட்சி காலமெல்லாம் தொடரும், தொடரும். தமிழ்நாடு மேலும் மேலும் வளரும், வளரும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 2,23,013 பயனாளிகளுக்கு 2052 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பயனாளிகளை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். முதலாவதாக திருமதி சாமுண்டீஸ்வரி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக நகர பகுதிகளில் வீடு கட்டி குடியிருந்து வசித்து வருபவர்களுக்கு வரன்முறைப்படுத்தி பட்டா வழங்கும் சிறப்பு திட்டம் அரசாணை எண் 97 படி பட்டா வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருநங்கை அம்மு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அரசாணை எண் 97 படி பட்டா இவருக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருமதி லட்சுமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். நகர்ப்புற பகுதிகளில் சர்க்கார் புறம்போக்கு என்ற வகைப்பாட்டில் வசித்து வரும் நபர்களுக்கு ரயத்து மனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி மகாலட்சுமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி குடியிருப்பவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கும் சிறப்பு திட்டம் அரசாணை எண் 318 படி பட்டா வழங்கப்படுகிறது. திருமதி ஷீலா குமரவேல் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படுகிறது. திருமதி எல்லம்மா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ஊரக வளர்ச்சித்துறையின் கீழ் முதல்வர் வீடு மறு கட்டுமான திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்படுகிறது.
திருமதி சசிகலா, திருமதி அமராவதி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மகளிர் திட்டம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கான வங்கிக் கடன் காசோலை இவர்களுக்கு வழங்கப்படுகிறது. 1 கோடி ரூபாய்க்கான வங்கிக் கடன் காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருமலை மகளிர் சுய உதவிக்குழு திருமதி பிரேமா, திருமதி தெய்வானை அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கூட்டுறவுத்துறை சார்பாக மகளிர் சுய உதவிக்குழு கடன் காசோலை 20 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது.